நிறுத்துங்க, அம்பாசிடர் கார நிறுத்துங்க, அம்பாசிடர் கார நிறுத்துங்க, அம்பாசிடர் கார நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க.
சுவாமி, யார் நீரு? ஏன் காரை நிப்பாட்டினீரு?
சாரி மாமா, இது சாரி மாமா, காளிங்கராயநாத்து கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம், பஸ்ஸ மிஸ் பண்ணிட்டோம். மண்டபம் வரைக்கும் கொஞ்சம் லிப்ட் பண்ணேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ, நாங்க கூட அந்த கல்யாணத்தான் போயிட்டு இருக்கோம். நம்ம மனுஷாலா போயிட்டு இந்த சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டோம். காரே முத மாதிரிதான் ஏறும்.
Thank you. சேத்த பொறுங்கோ, மாமி வந்திருக்கா.
ஓஹோ, மாமி ஆட்சி வந்திருக்கீரா? மாமி எங்க?
அது அவ எப்ப சுடிதார் போடுறது வழக்கம். கல்யாணத்துக்கு போறச்ச மடிசார் கட்டணும்னு ஆசைப்பட்டா சரி கட்டிக்கோடேன்னு சொன்னேன். அவ சரியா சொருவுல சொருவின்னு இருக்கா மரத்துக்கு பின்னாடி நின்னு. பட்டு ரெடியோ மாமா காத்துட்டு இருக்கா, வந்து ஏறடி.
வந்துட்டேன்.
என்ன இப்படி படுத்துறேன்? உடம்பு சொல்றதுன்னு போயிருந்தேன், அதுக்குள்ள அவசரம்.
இவதான் என் ஆத்துக்காரி பட்டு. இவ தோப்புறார் பெரிய பயில்வான்.
இடிச்ச இடியிலே தெரியறது. நீங்க பையனாத்துக்காரனா பொண்ணாத்துக்காரனா?
என்ன அப்படி கேட்டேன்? நான் பொண்ணாத்துக்காரன். கல்யாண பொண்ணு என் ஒய்ஃபுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இந்த மாமிய பாக்குறச்சே நேக்கும் க்ளோஸா பழகணும் போல தோணுதுன்னா.
ஐயோ,
அதுக்கு நிறைய சுவாமி அழுத்துக்கிறீர். பழக, க்ளோஸா பழகு, எனக்கு ஆட்சேபனே இல்ல. நல்லா பழகு.
அடி பட்டு நோக்கு பை சான்ஸ். பழகுங்கோ பழகுங்கோ, நீங்க துறங்கோ துறங்கோ, ஆ போங்கோ, ஏறுங்கோ ஏறுங்கோ.
கார்ல ஏறுங்கோ ஏறுங்கோ, வாங்கோ வாங்கோ.
உட்காருமா, வெக்கப்பட்டு இருக்காத. மச
வெக்கண்டா
சுவாமி.
எம்பி வர நேரமாச்சு, யாராவது சந்தேகப்படாம இருந்தா உடனே அரெஸ்ட் பண்றீங்க.
Yes sir.
பட்டு குயிக்கா வாடி.
வந்துட்டேன் வந்துடுறேன். என்ன போலீஸ்லாம் நிறைய இருக்கா?
மாட்டினோம் கஞ்சி கஞ்சி ஆகிடுவோம். இருங்கோ வந்துட்டோம், நம்மாத்து கல்யாணம் வாடி.
Excuse me,
நான் இல்ல மாட்டிட்டோம், கஞ்சி கஞ்சி தான்.
இந்த கட்சி உங்களுதுங்களா?
ஏப்பா இது என்ன ரத்தன கம்பளமா பின்னாலேயே துரத்திட்டே வர்றியா? வாங்கிக்கோடி.
என்னது
சரி வாங்க மாமி.
மாப்பிள அப்பா எம்பியை காணோம்.
வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
நீங்க யாரு?
என்ன இப்படி கேட்டுட்டேன்? நாங்க மாப்பிள்ளை வீடாக்கும். என்ன என்ன எடுத்து சொல்லுங்க.
என்ன நோண்டா என்ன அப்படி கேட்டு? மாப்பிள்ளையோட தோப்பனார் எம்பி எலெக்ஷன் நிக்கிறதுக்கு என்னுடைய சிபாரிசு ஆகும். உனக்கு தெரியுமா?
சரி சாமி, நீங்க போங்க.
உமக்கு புரியுறது, உங்க பிள்ளையான எனக்கு புரியல. சொல்லி வை, ஐயிலே நான் ஒரு ரவுடியாக்க.
வேண்டாம்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? வாங்க.
நில்லுங்க. கார்ல ஏறச்ச பொண்ணு வீட்டுக்காரன்னு சொன்னீர், இங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு சொல்றீரே, எப்படி அது?
ஆமா, அது தப்பு. எனக்கு பொண்ணு விடுதா?
நேக்கு மாப்பிள்ளை வீடுதான், மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு சேர்ந்தா தான் கல்யாணம். இது உனக்கு புரியாதா? என்ன அனாவசியமான கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கு? ஏய், இதுக்கு தாண்டி கல்யாணத்துக்கு வர ஒரு கத்தி கொண்டு வரணும். கண்ட பையன் கொஸ்டின் பண்றா. எடுத்து சீவி போடுற சீவி.
வேண்டாண்ணா வேண்டாண்ணா, விட்டுருவோம்.
என்ன எங்க எனக்கு பசி தாங்க முடியல.
என்ன கொஞ்சம் சும்மா இருக்கா?
என்னடா Everything okay? Everything okay.
ஓகேண்ணா,
கொஞ்சம் நில்லும்.
வந்துட்டான் கொஸ்டின் பிறந்தவன். என்ன ஓய்?
அபச்சாரம் ஓய். பூனால வளம் போடணும், இப்படி இடம் போட்டு இருக்கிற கிரகச்சாரம். இடம் போட்டா அமங்கலமாச்சே.
சாரி ஓய், இதுக்கு தான் ஓய் கல்யாணமும் திவசம் ஒரே டேட்ல வரக்கூடாது. ரெண்டும் ஒரே டேட்ல வந்ததுனால கன்ஃபியூஸ் ஆகி மாமா இங்க வந்துட்டேன். இப்ப என்ன கெட்டு போச்சு? இந்த தோல்ல தொங்குறத இந்த தோல்ல மாட்டினா தொங்காதா? கலட்டி ஆணில மாட்டினா கூட தொங்கும் ஓய்.
அதுக்கு இல்ல ஓய்.
என்ன நொய்யு நொய்யின்ற? நீ ரொம்ப பேசுற. சமய கட்டு கழிச்சிட்டு போய் கொல்லி கறி எடுத்து வாயில வச்சுடுவேன்.
கொசப்பேட்ட கேடி மாதிரி என்ன பேசுறான்? மாமி, கல்யாணத்துக்கு மனுஷா எல்லாம் வந்திருக்கா.
கல்யாணத்துக்கு மனுஷால் தான் வருவா, பின்ன அனிமல்ஸ் தான் வரும்.
நான் உங்ககிட்ட பேசுறேன் ஓய். நான் அவள்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். என் ஒய்ஃப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். பத்திரமா.
நெல்லிக்கனி அப்படியே காக்கா கொத்திட்டு போயிடும். மாமிக்கு பேர் என்ன?
அலமு.
குழம்புன்னு வச்சிருந்தா பெசஞ்சாலும் சாப்பிட்டுக்கலாம். வாங்க.
என்ன என்ன
சுமாரு ஏண்டி சும்மா நோண்டிட்டே இருக்க?
அது வருதுண்ணா.
அதுனா அதுனா எது?
அது வருதுண்ணா. இதுண்ணா.
பின்னால எல்லாம் கும்பலா குந்திட்டு இருக்க, அப்படியே பேசாம மடிசாலே போயிடு.
என்ன பேத்துறே?
ஐயோ ராமா ராமா, இதெல்லாம் போய் ஆம்பளையாட்ட கேட்டு இருப்பாளோ? நோக்கு என்ன பாத்ரூம் தானே போகணும்.
ஆமா,
நேத்து ரொம்ப அர்ஜென்ட் தான், வா ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
நாங்க வரப்படாது.
பொம்மை நாட்டிக்குள்ள என்ன வைக்க வேண்டியிருக்கு?
என்ன என்ன
சும்மா ஜமாயே போடி. மாமி, நோக்கு பாத்ரூம் வரல?
எதுக்காக கேக்குறீங்க?
நேக்கு வெரி அர்ஜென்டா வருது.
உங்க பக்கத்துல உட்கார்ந்ததே தப்பு.
அங்க போய் உட்கார்ந்தா கூட வரும்.
சுவாமி என் ஆத்துக்காரி எங்க ஓய்?
வந்துட்டா கொஸ்டின் கொன்னப்ப வாங்குது. போய் உன் ஆத்துக்காரி என் ஆத்துக்காரி சேர்ந்து பாத்ரூம் போயிருக்கா, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
அவ ரெண்டு பேரும் சேர்ந்து போனதுல தப்பே இல்ல ஓய்.
இப்படி ஒத்து போயிட்டா ஒரு குடும்பத்திலே குழப்பமே வராது. குழந்தைங்க பிகர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும்.
வீட்டுல பாத்ரூம் போறப்போ ஆத்துக்காரதான் அழைச்சிட்டு போக இருக்கு. உட்காரு.
ஏண்டி போயிட்டு வந்துட்டியா? மாமி ஏன் ஒரு மாதிரியா இருக்கா?
ஒண்ணும் இல்ல, பாத்ரூம் போகணும்னா போயிட்டு வந்தோம், அவ்வளவுதான்.
எப்படா சமாளிச்ச?
ஒரு வழியா அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் இல்லையோ?
அட்ஜஸ்ட் பண்ணிட்டியா? அது புது இடம் பாருங்க, இன்னும் ரெண்டு மூணு மேரேஜ் அட்டன் பண்ணிட்டா சரியா போயிடும். இல்லடே?
ஆமாண்ணா.
என்ன எம்பி வந்திருக்காரு? இவர்தான் மாப்பிள்ளையோட அப்பா.
ஓஹோ.
மாமா மாமி சீர் வரிசையா எடுத்து வச்சாச்சு, கொஞ்சம் சரியா இருக்கணும் வந்து பாக்குறீங்களா? நாங்க எதுக்கு வந்து பாக்கணும்?
இவன் நல்லா பாப்பா, இவன் அழைச்சிட்டு போங்க.
வாய் மாமி லட்சணமா இருக்கா, மங்களகரமா இருக்கா, இவர் ஆசையா கூப்பிடுறார், அழைச்சிட்டு போவாய்.
ஓய், நேக்கு ஒண்ணு மட்டும் இப்ப படுது. ஓய், உங்க கார்ல வந்தது தப்பு.
என்ன
ஓய், இருடா வர்றா, இருடா பாடி.
வாங்க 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 உள்ள போலாம். சீர் வரிசையெல்லாம் எப்படி வச்சிருப்பா?
ரொம்ப பரப்பி வச்சிருப்பா, வந்து பாரு.
வாங்க பாருங்க. எங்க சீரு?
எங்க வரிசை?
சீரு வரிசையா? என் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறட்டும், அப்புறம் வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன்.
டேய், இதுக்கு முன்னால் நீ நெல்லு குத்துனதை பார்த்தே இல்லையா? என்ன அதிசயமா பாக்குற?
பாத்துருக்க, இந்த நெல்ல குத்தும் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா?
ஸ்டாப். என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
நெல்ல குத்தும் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா?
ம்,
ஏன் நடிச்சீங்க?
இப்ப நான் அடிக்கும் போது பலான்னு ஒரு சத்தம் வந்ததே, அது என் கையில இருந்து வந்ததா உன் கன்னத்துல இருந்து வந்ததா? இந்த மாதிரி கேரப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
நீங்க அடிச்சே கொண்டு தெரிஞ்சுதான் ரெண்டு லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்ப என் உயிரோட மதிப்பு two lakhs.
Two lakh start come.
Yes.
டே ராசா, இப்ப நீ சொன்னையே டூ லேக்ஸ், அத நீ செத்ததுக்கு அப்புறம் தான் இன்சூரன்ஸ் இருந்து கொடுப்பாங்க. அத நீ அனுபவிக்க முடியாது.
என்னன்னு நீங்க என் பொண்டாட்டி அனுபவிக்கட்டும்.
யார் அந்த படாங்க சிரிக்கியா? பொம்பளையா அவ? அவ காலை தூக்கி போட்டாலே நீ தாங்க மாட்ட. உயிரோடு இருக்கும் போதே உன்னை மதிக்க மாட்டேங்கிறா. நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி வைக்கிறா. நீ செத்து அந்த ரெண்டு லட்சத்தை அவ அனுபவிக்கணுமா?
ஆமாண்ணே, அவ மதிக்க மாட்டேங்கிறா, அவ அனுபவிக்க கூடாது. அதுக்கு வழி சொல்லுங்கண்ணே.
அப்படி கேளு. நீ சாகவும் கூடாது, அந்த ரெண்டு லட்சத்தை நீயே அனுபவிக்கணும்.
எப்படிண்ணே?
நீ செத்து போன மாதிரி நடி. ஊர் ஜனங்களையும் இன்சூரன்ஸ் ஆபீசர்களையும் உல்டா பண்ணி நான் கைக்குள்ள போட்டு அமைக்கிறேன்.
நீங்க அமைக்கிறீங்க, ஆனா என்ன பவிச்சிருவாங்களே.
புதைக்கிட்டோம், எனக்கு என்ன?
என்னது?
பத்து நிமிஷம் தம் கட்டி உள்ள படுத்துக்கடா. நான் அவங்களை எல்லாம் வெளியே துரத்திட்டு உன்னை நான் தோண்டி எடுத்துக்கிறேன்.
நல்ல ஐடியா, கை விடுங்க அண்ணே. இது என் உயிர் பிரச்சனை, பத்து நிமிஷத்துல தோண்டி எடுத்துருவீங்கல்ல?
பத்து நிமிஷம் ஆகலாம், இருபது நிமிஷம் ஆகலாம்.
என்ன நீங்க
என்ன நொண்ணு நீ? ஆபீஸ் எல்லாம் குழி சுத்தி நிப்பா, அந்த நேரத்துல குடிக்குள்ள மம்முட்டி போட முடியுமா? செத்தா சாவு சாகாட்டி போடா.
அண்ணா கோச்சுக்கிறாங்க என்ன?
இந்த பா, நான் இப்பவே சொல்றேன், பத்து நிமிஷம் ஆகலாம், இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகலாம். ஏன்னா நான் ஆபீஸ் உடனே பேசிட்டு இருக்கணும். உன்னால முடியுமா முடியாதா?
முடியும்ண்ணே.
ஆ, வெளியில தோண்டி எடுத்த உடனே டூ லேக்ஸ்ல பிப்டி பிப்டி, ஒன் லேக் உனக்கு, ஒன் லேக் எனக்கு. உடனே நான் அமெரிக்காவில செட்டில் ஆயிடுறேன்.
அப்ப நான் அப்ப எப்ப சாகுறது?
ஆப்பிரிக்காவில செட்டில் ஆயிடு. அடுத்த வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு. Okay Done.
okay.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ராஜா, ராஜா, என்ன விட்டுட்டு போயிட்டியே. நீ தொட்ட மரம் பூ பூக்க, வச்ச மரம் காய் காய்க்க. ஐயோ ராஜா, நேத்து ராத்திரி நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னியே, கஷாயம் கொண்டு வரதுக்குள்ள பொட்டுன்னு போயிட்டியே ராஜா. ஐயோ ராஜா.
டேய் பழனி, சும்மா சொல்லக்கூடாது, உன் சம்சாரம் நல்லாவே ஒப்பாரி வைக்கிறா.
என்ன என் மேல அவ்வளவு பாசம்னு?
அண்ணா, சுப்பிரமணிய அண்ணா,
தங்கச்சி சொல்லு தங்கச்சி.
என் புருஷன் நெஞ்சு வலியால செத்துட்டாரு. அவர் செஞ்ச இன்சூரன்ஸ் பணம் ரெண்டு லட்சம் எப்பன்னா என் கைக்கு வரும்?
அப்படி கேளு, இவனை மண்ணுக்குள்ள எப்ப புதைக்கிறோமோ அப்பவே அந்த ரெண்டு லட்சம் உன் கைக்கு வந்துடும். ஆமா தங்கச்சி, அந்த ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கி என்னம்மா பண்ண போற?
என் புருஷன் அடிக்கடி சொல்லுவாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாதுன்னு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க போறேன்.
ஐயோ ராஜா, நீ கேட்டையாடா, இவதாண்டா தமிழ் பொண்ணு. டேய் பழனி, பாத்தியா, இன்னொரு புருஷனை கட்டிட்டு வாழ்க்கை நடத்த போறாளாம். இதுவா பாசம்? இவளுக்கா அந்த ரெண்டு லட்சத்தை வாங்கி தர போறேன்.
ஒரு சல்லி பைசா கூட கொடுக்க கூடாது. எனக்கு வர கோவத்துக்கு அரவல் எடுத்து வெட்டி முடிவு.
போனமுங்கிறத மறந்துட்டே பேசுறேன்.
சரி
டேய், என்ன பணத்தை நடுவேட்ட படுக்க வச்சுட்டு சென்னையர் முருகன் மாதிரி உருமிட்டு இருக்க? யாரா நீ?
இவரோட மச்சான்.
டேய், என்ன டெட் பாடி? இது என்ன குப்பை தொட்டியா? தாமரை தட்டுற?
பின்ன என்னங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுமா? தம் அடிச்சு இருக்கும்போது மூஞ்சில டப்புன்னு அடிச்சிட்டாரு. அப்பயே ஒரு வழி பண்ணிருப்பேன், உதவி ஆடக்கூடாதுன்னு பொறுமையா இருந்துட்டேன். இப்பதான் செத்து போயிட்டாரா? இங்க தட்டினா என்ன, அங்க தட்டினா என்ன, இப்படி அணைச்சப்பா என்ன?
ஏண்டா அதுக்கு என்ன இப்ப ரிவேஞ்சா? காரியத்துக்கு எடுத்துருவானுக்கு போல் இருக்கே. டேய் பழனி, இப்ப தாண்டா புரியுது உயிருக்கு பயந்துட்டு நீ ஏன் இன்சூரன்ஸ் பண்ணுனேன்னு. டேய், யாரா பாட ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்குங்க.
ஆ, பணத்தை எடுத்து வைங்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
யார் பண்ணி?
நான் தான் இவருக்கு ரெண்டாவது மச்சினேன்.
உனக்கு ஏதாவது ரிவெஞ்ச் இருக்கா?
இருக்கு. இவர் கல்யாணத்துக்கு நான் ஒரு பவுன் மோதிரம் போட்டேன். அதை நான் திருப்பி எடுத்துக்க மாட்டேன்.
வாஸ்தவமான பேச்சு எடுத்துக்கப்பா. என்ன அட விரல வெட்டி எடுத்துட்டு போங்கடா.
வரமாட்டேங்குதுங்க. அதுதான் கரெக்ட்.
என்ன
நீங்க கூட இருந்தே குழி பறிக்கிறீங்களே.
விரல் போன மசரே போச்சு. ரெண்டு லட்சம் வருது இல்ல, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், வலிக்கு நீங்க அந்த கம்நாட்டி கொடுத்துருங்க.
அந்த நாய் என்ன ஞாபகமா இந்த மோதிரத்தை கப்ப வந்திருக்கு பாத்தியா? டேய், வெட்டிக்கிட்டு போனவன் எந்த மோதிரம்
எப்படிங்க வந்துச்சு?
அவனே கழட்டி கொடுத்தான்டா. இல்ல நான் கழட்டி கொடுத்துட்டா. டேய், உனக்கு தேவை மோதிரம் தானே, பதினஞ்சு மூடிட்டு போடா.
ஆமாங்க.
போடா. டேய், பணத்துக்கு பாடல் வைங்கடா,
ராஜா
தூக்குடா.
அண்ணா, பார்த்து அடக்கம் பண்ணிட்டு வாங்கண்ணா.
அம்மா, நாங்க நல்லபடியா அடக்கம் பண்றோம். நீ ரெண்டாவது புருஷனுக்கு ஏற்பாடு பண்ணிக்குமா?
சரிங்கண்ணா.
போங்கடா.
டைம் ஆச்சு, பணம் தூக்கி குழிக்குள்ள வைங்கடா.
எடுத்துங்க எடுத்துங்க.
யாரா கரையான் தலை நீ?
செத்து போன பழனிக்கு நான் பங்காளி.
இப்ப அதுக்கு என்ன பண்ணுங்கிற?
எங்க குலம் வழக்கப்படி பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறதா வழக்கம்.
சரி, எரிச்சு தொலைங்கடா. நிறுத்துறா. எங்க இந்த துண்டு பீடி? டேய் பாருங்க, உங்க ஜாதி வழக்கப்படி புதைக்கிறதா எரிக்கிறதாடா?
புதைக்கணுங்க, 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 புதைக்கணுங்க.
எரிக்கணுங்க, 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 எரிக்கணுங்க.
டேய் நிறுத்துங்கடா. எங்க புதைக்கிறவங்க எல்லாம் ஒரு தடவை கையை தூக்குங்க, கீழே போடுங்க. எரிக்கிறவங்க எல்லாம் கையை தூக்குங்க. டேய் மெஜாரிட்டி கம்மி, நீ ஒருத்தன் தான் உதவாங்கக்குள்ள ஓடி போயிரு. போடா, பணத்தை தூக்கி குழிக்குள்ள வைங்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
யாரப்பா ஒண்ணு புதைக்க விடுங்க, இல்லன்னா எரிக்க விடுங்கடா. டேய் இன்சூரன்ஸ் வந்துருச்சுடா, ரெண்டு லட்சம் பணம் வந்துருச்சுடா. வாங்க வாங்க வாங்க, நான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீங்க எல்ஐசில இருந்தா வர்றீங்க.
ஆமாங்க,
அந்த ரெண்டு லட்சம் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வந்திருக்கேன்.
சார், செத்து போன பழனிக்கு நான் தான் சார் கார்டியன். அந்த ரெண்டு லட்சத்தை என் கையிலேயே கொடுத்துருங்க சார்.
பழனி சாவுல எங்களுக்கு சந்தேகம் இருக்குங்க.
சந்தேகம் இருந்தா செத்து போன பழனியே எழுப்பி கேளுங்க.
என்னது
இது போஸ்ட் மார்டம்னா
இதால ரெண்டா மூணா அறுப்பான்.
அப்படி அறுத்த உடனே பணத்தை கொடுத்துருவீங்கல்ல?
குடிச்சிருவாங்க.
நீங்க அறுக்க ஆரம்பிங்க, நான் ஒண்ணு கூட்டு வந்துடுறேன்.
ஐயா அண்ணா, ஐயா ஐயா ஐயா, நான் இல்ல ஐயா, விட்டுறியா?
தள்ளுங்கடா.